அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாங்க சுலை மேலக்காவரிலேருந்து கேட்குறார் பிரமத சகோதரர் உள்ளே வரும்போது இதை நம்மளை பார்க்க ஒருத்தர் வர்றாரு கைகூப்பி இப்படி செய்கிறாங்கல்ல இப்படி கூப்பிட்றது கைகூப்பி கைகூப்பி இணைத்து முகமன் சொல்கிறாங்க மறுமொழியாக முஸ்லீம்களும் இப்படி கைகூப்பி சொல்லணுமா வந்து ஒருத்தர் சந்திக்கும் பொழுது என்ன செய்கிறார் இப்படிங்கிறார் வணக்கம்னு சொல்லி இப்படி சொல்லுவார் சும்மா கூட இப்படி செய்வார் வணக்கம் சொல்லாம கூட இப்படி செய்வார் ஓட்டு கேட்கும்போது இப்படி செய்வார் நீங்க பார்க்குறவங்க இப்படி செய்யணுமா அப்படிங்கறது ஒரு கேட்கிறார் அப்படி பதில் தரும் வழக்கம் இஸ்லாமிய அமைப்பு தலைவரிடமும் இருக்கிறது அதற்கு விளக்கம் தரணும்னு கேட்குறாங்க இப்போ வந்து சில விஷயங்கள் வந்து பிற மதத்துக்காரங்க வந்து அந்த மதத்தின் சடங்காக வைத்திருப்பார்கள் என்று சொன்னால் மதத்தினுடைய வழிபாட்டு முறையாக ஒரு விஷயத்தை வைத்திருப்பார்கள் என்று சொன்னால் அந்த விஷயத்தை நாம் ஃபாலோ பண்ணக்கூடாது மந்த ஷெப்பக விகோ மின் புகோமின் கு யார் ஒரு சமுதாயத்தை போல நடந்து கொள்கிறாரோ அவரும் அவங்கள சேர்ந்தவர்ன்ற சொல்ல சொல்லிட்டாங்க இப்போ இந்த இந்த முறை இருக்குல்ல இப்படிங்கிற இது எதுக்கு உள்ளது இது இது கடவுளை வணங்குவதற்கு கிறிஸ்துவ மார்க்கத்தில் ம மண்டி முழங்கால் போட்டு என்ன செய்வாங்க நின்று கொண்டு வணங்குவார்கள் முழங்கால் மடித்து போட்டு என்ன செய்வாங்க முட்டிக்காலில் நின்று வணங்குவார்கள் இஸ்லாம் மார்க்கத்தில் வந்து நெத்தியை நிலத்தில் வைத்து வணங்குவார்கள் அப்போ இந்து மார்க்கத்தில் கடவுளை இப்படித்தான் வணங்குவாங்க கடவுளை வணங்குறதுக்குரிய முறை என்ன இது அதே மாதிரி அந்த சஞ்சுதாகவும் செய்வாங்க மலை இழவு கும்பல அதுவும் செய்வாங்க அதுவும் செய்வாங்க அது அதிகபட்சமான ஒரு ஒரு உயர்ந்த வணக்கமாக வச்சுருக்கிறாங்க மேலோட்டமான வணக்கம் என்னென்னு கேட்டால் இதுதான் அப்போ இது இது ஒன்று இப்படி போட்டு நெத்தியில் போட்டு கணத்தில் போட்டுக்கிறது அதெல்லாம் என்ன செய்கிறாங்க இதெல்லாம் இறைவனுக்கு செய்கிற முறைன்னு வச்சுருக்குறாங்கல்ல ஒரு விஷயத்தை பார்த்தா ஒரு சாமி சிலையை பார்த்தா என்ன செய்வாங்கன்னா இப்படி பிடிப்பாங்க ஏதாவது கடவுளை வணங்குறோன்னு அடுத்ததுக்கு அவங்க அவங்க நம்பிக்கை பிரகாரம் கடவுளை வணங்குறாங்கன்னு நினச்சிட்டு செய்கிறாங்க இதை நீங்க செய்யலாமான்னு செய்யக்கூடாது ஏன்னு கேட்டால் அவங்க ஒரு மன வணக்கங்கிற முறையில் அதை செய்கிறார்கள் அப்ப தெய்வங்களுக்கு செய்கிற ஒரு விஷயத்தை தான் உன்னை தெய்வமா நினைக்கிறேன்னு சொல்லி மனுஷனுக்கு செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க அந்த செயல் வந்து பின்னாடி மனுஷனுக்கு உள்ளதாக மாறிட்டால் கூட அந்த செயலுடைய பேச கும்பிடுதல் தான் அதுக்கு பேர என்ன செய்கிறாங்க கும்பிட்டு கும்பிடுதல் நடத்தம் வணங்குறதுன்னு அர்த்தம் கும்பிட்டு கேட்குறேன்னுங்கிறாங்க கும்பிடுறாங்க கும்பிட்டு கேட்குறேன்னு வார்த்தையிலையும் சொல்கிறாங்க இப்ப சைடில் இப்படி செய்கிறாங்க நீங்கள் அதை செய்கிறீங்க நீங்கள் தலையாட்டிக்கிறீங்க இல்லாட்டி ஒரு கையை சொல்லுங்கள் சேலம் ஒரு கை நீட்டின்னு அப்படி சொல்லுங்கள் இந்த மாதிரி சொல்லிக்கிறேங்க அது இப்படி செய்யறதுங்கிறது தப்பு செய்யக்கூடாது அதை செஞ்சால் நீங்கள் அதில் ஒரு ஆள் ஆகிறீங்கன்னு அர்த்தம்